ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். விட்டு விட்டு பெய்கிற மழைனால வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே எப்போ சளி வருதுன்னே சொல்ல முடியறதில்ல. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி ரசம் செய்கிறோம் அப்படிங்கிறதான் காமிக்க போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக மிளகு ரசமோ இல்லை தக்காளி ரசமோ செய்ய போகிறதில்ல, எலுமிச்சைப்பழ ரசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, பாதி டேபிள் ஸ்பூன் குருமிளகு, பாதி டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு. தண்ணி ஊற்றாமல் இது எல்லாமே நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நான் ரெண்டு போடுறேன், அப்போ தான் நல்லா காட்டாக காரசாரமாக இருக்கும். இதையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பவுலில் அஞ்சு நார்மல் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கலாம். கத்தி வச்சு கட் பண்ணுறதை விட கையை வச்சு நல்லா இது போல் கசக்கி விட்டோம் அப்படின்னா தக்காளியோட புளிப்பு நல்லா முழுமையாக கிடைக்கும். இதில் அரைச்சி வச்சிருந்த மசாலா, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். கையாலேயே தக்காளியோட சேர்த்தி நம்ம சேர்த்தி இருக்கிற மசாலாவும் எல்லாமே நல்லா முழுமையாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது போல் செய்யும்போது மசாலாவோட எசன்ஸ் தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்து வரும். ரசம் நல்ல டேஸ்ட்டாக நல்ல காரசாரமாக இருக்கும். எல்லாமே நல்லா கலந்துட்டாச்சு. மிக்சி ஜாரில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது போல் ரசத்துக்குள்ளே ஊற்றிடுறேன். தண்ணியோட சேர்த்தி திரும்பவும் மசாலாவில் நல்லா கலந்துட்டுட்டு எந்த அளவுக்கு ரசத்துக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருவோம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு நாலு வரமிளகா உடைக்காமல் அப்படியே முழுசாக சேர்த்திக்கலாம், காரம் இருக்காது. இது நல்லா எண்ணெயில் வறுப்பட்ட உடனே ரெடி பண்ணி வச்சுருந்த ரசத்தை மெதுவாக ஊற்றிடலாம். மசாலா எல்லாமே கீழே தங்கி இருக்கிறதுனால ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற்றிடுங்க.
நல்லா கலந்துட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்திட்டு திரும்பவும் நல்லா கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆனில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரசம் நல்லா கொதிக்குது. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நான் மீடியம் சைஸ் எலுமிச்சை பழமாக ஒரு எலுமிச்சை பழம் போடுறேன். அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருக்கும். உங்களோட புளிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா கமகமன்னு வாசனையோட எலுமிச்சை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே எலுமிச்சை ரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.